இவர் தாங்க உங்க கேமராமேனு. நல்லா பண்ற வித்த காமிக்கிற மாதிரியே இருக்குடா.
நல்லா சர்க்காஸ் பண்ற மாதிரி நீ.
இனோவேட்டிவ் ஷாட்ல இவர் தான் எடுப்பாரு.
இந்த காருக்கு அடியில விட்டு எடுக்கிறது, டயர்ல எலுமிச்சம்பளம் ஏறுறது,
ஆமா,
ஊரும் குதிரை, குந்தாணி குரங்கு, எகுரும் எருமை,
சரி, சரி, சரி,
அதை ஒரு டிரான்சிஷனா போடுறது, மேல ஏறுற கரெக்டான
இன்னும் வந்துட்டு எப்படி ஒரு ஒன் ஹவர் ஆகுமா?
கூடவே
இப்போ இங்க பார்க்க போறது வந்து one of the most famous
அப்படின்னு சொல்லுவாங்க.
டேய் டேய், எத்தனை தடவை வந்து பார்த்தாலும் ஒரே ஃபால்ஸ் தான், அதையும் புதுசா பாக்குற மாதிரி வேற பார்ப்பாங்க.
அதானே உலக வழக்கம்.
எப்படி எத்தனை தடவை பார்த்தா திருப்பி திருப்பி பாக்குறதா?
அதான் நம்ம ஊரு.
நம்ம கூடவே வந்து ஒருத்தர் என்ன பண்றாங்க, வா அவனை போய் பார்ப்போம். அந்த நான் என்ன பண்றேன்?
பேக்ரவுண்ட் மியூசிக் வாழா என் வாழ்வை வாழவேன்னு போட்டுட்டு இருக்காப்ல.
வாழ்வா என் வாழ்வை வாழவே. தம்பி என்ன பண்றீங்க? எங்க உன் இனோவேட்டிவ் ஷாட் காமி. இங்க பாரு, இவன் இனோவேட்டிவ் ஷாட்டை பாருங்க.
இவரையே இவரே நம்பி நாங்க கேமராமேன் கூப்பிட்டு வந்திருக்கோம். அவர் சாட்டை பாத்துக்கங்க, அவர் சாட்டை பாத்துக்கங்க.
என்னடா சொல்ற?
கேமரா இவனோட இந்த ஃபுட்டேஜ பார்த்துட்டு இவனை வந்து பாராட்ட வந்து கமாண்ட்ல வந்து குத்துங்க.
ஏய், இத கேளு. இத கேளியா?
என்ன அது?
என்ன சொன்னா?
தூக்கம் வருதுன்னு சொன்னேன்.
தூக்கம் வருதா?
சூப்பரா.
சரியான குளிரா இருக்கு.
அப்ப இது வருது தெரியுமா?
ஏய் உரியா குளிருதியா?
ஏன்டா டேய், நானா இருக்கேன், எனக்கெல்லாம் குளிர்ல.
எங்க சட்டை அப்ப அவரு பாப்போம்.
அவசரப்பட்டு
சரி, அவரு
டேய், ஏன்டா அப்ப சட்டையை கழட்டுற?
நீ அவரையா பாப்போம்.
ஒரு ஆம்பளை முன்ன பின்ன பார்த்தது இல்லையா?
ஆம்பளையும் குளிச்சு பாத்திருக்கேன், ஆனா நீ குளிச்சு பாத்திருக்கியா?
அதையும் இதுல பாக்குற ஓரமாவா லைவா காட்டுறேன்.
நான் சொல்ற வரைக்கும் நீ போட்டிருக்க அவுத்தா இருக்கும்.
பொம்பளை பிள்ளைங்களா இருக்கு.
ஆஹா, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் பேசக்கூடாது.
ஏய் பாக்கும்டா. அப்படி என்னத்துல அவன் எடுக்கிறியா?
அவர் ஏதோ கிரியேட்டிவா யோசிச்சு எடுத்துருக்காப்ல.
நான் சொல்றேன்ல, பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட்ல அவரே வாழாயன் வாழ்வை வாழவேன்னு போட்டுட்டு இருக்காப்ல. அவ்வளவுதான்.
இல்ல, வெக்கம் மசூ வேற.
இல்ல, இந்த நீங்க இந்த ஃபால்ஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க அதை சொல்லுங்க.
தண்ணி வருது.
நான் ஒன்னு சொல்லுவேன், சென்சார்ல போயிடும்.
ஏன் அப்ப இதனால என்ன வந்துச்சு?
எல்லாம் நிறைய வருது.
வெந்நீர் வந்துச்சா?
சட்டைகிட்டே கழட்டி
சும்மா இருக்கணும்.
குளிக்க கூட வேணாம், சட்டை பேண்ட்
நான் நின்றாலே இங்கே நின்றா போதும்.
ஆமா, இது எப்படா உருவாயிருக்கும்? ஃபர்ஸ்ட் சின்னதா வந்து
மழை பெஞ்சிச்சு, அதனால வருது.
இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி வந்து பாறையெல்லாம் உருண்டு பெருசாகி தான் அந்த மாதிரி வரும்னு சொல்லுவாங்க. திடீர்னு வெள்ளம் வந்தா எப்படா இருக்கும்?
இனிப்பா இருக்கும். ஒரு கேமராமேன் வந்து ரொம்ப சமாளிக்கிறாரு. சரி கேஷுவலா இருக்கலாம் அப்படின்ட்டு.
அங்கேருந்து கிளம்பும்போது அவன் என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தேன், நம்மள சன்ரைஸ் பார்க்குறோம் ஒரு இடத்துல தரமாக இருக்கும் அப்படின்னு கூப்பிட்டு வந்தேன்.
என்னவா இருக்கும்?
ஆனால் நாங்களாம் சன்ரைஸ் பார்க்க இங்கே நின்றுட்டு இருக்கோம். அவன் என்ன பண்ணிட்டான்னு பாருங்க. தம்பி குஜு குட்டி எந்திரியுமா செல்ல குட்டி எவ்வளோ சாஷ்டாங்கமாக படுத்து கிடக்கான் பாருங்க. இங்க பாருங்க, தெரியுதானா?
நீ யாரா கோமாளி?
குட் மார்னிங் சொல்றா அவன். ஏண்டா எங்களெல்லாம் சன் சன்செட் பார்க்க சன்ரைஸ் பார்க்க கூட்டிட்டு வந்த, ஆனா நீ என்னன்னா மட்டமல்லாக்க படுத்து தூங்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம. இவன் இதே வேலைதான், ஆன்டி சோக்கு உள்ள சோக்கு.
பேசிக்கிட்டே வண்டியை விடுறாரு.
எங்கிட்டா லெஃப்டா ரைட்டா?
நேரா நேரா
அதை சொல்றாங்களா, அதை எவனும் சொல்ல மாட்டாங்க.
டிரைவரை வச்சுட்டு நாங்க பாடுறப்பா
பாடுற பாடுற பாடட்டுமா பால் நிலவ கேட்டு.
பாடுறா பாடு சரி போதும் போதும், வண்டி வண்டி இந்த அங்க இருக்கு ப்ரோ, அதான்
இந்த வீடியோலயே நான் மட்டும்தான் கொஞ்சம் வெள்ளையா இருக்கேன்.
ஏன்னா நீ தான் கொஞ்சம் பிறந்த வழிதான் போடுவ. ஹாய் காய்ஸ்.
இந்துக்கள் கொண்டாடும் கொடைக்கானல்.
ஆமாங்க, மதுரையெல்லாம் வெயில் அடிக்குது. திடீர்னு போவோம். எத்தனை கிலோமீட்டரா இருந்தா நான் கொடைக்கானல் போக மாட்டியா? வந்த இடம் கொடைக்கானல்.
கொடைக்கானல்ல நீங்க எந்த கொடைக்கானல் நீங்க எந்த இடத்துல திரும்பினாலும் அங்க உங்க ஃப்ரெண்டு யாரையாவது கூட்டிட்டு தனியா போயிட்டு
சின்ன வண்டியா இருந்தா கூட மேலே ஏற்றி. அடடா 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 மலடா அட மலடா.
ஒரு பொண்ணு போனா போதும், பல்ல இழுச்சு பாத்துருவாங்க.
டேய், அழகு எங்க இருந்தாலும் சைட் அடிக்கலாம், தப்பு இல்லை.
நீ அழகையா பார்த்த
நான் அழகை தான் பார்ப்பேன். நான் பார்க்கறதே கண்ணை தான் பார்ப்பேன்.
கருப்பு வானவில் மாதிரி, பெற மாதிரி, ஆப்பிள் மாதிரி,
கண்ணில் இருக்க ஐப்ரோ, அந்த மூக்கு, அந்த லிப்ஸு,
கண்மணி அன்போடு காதலன் அந்த பேரை கேட்டோடனே அவர் மூஞ்சில ஒரு பொலிவு வரும்.
ஆமா, ஓ ஆள் யாரு? அன்னைக்கு கோல போட்டுல பார்த்தோமே அவதானே?
ஆ.
என்ன பொலி வரும். இப்ப எங்கடா கொடைக்கானல் வந்துட்டோமா?
இவன் ஒருத்தன்
உருகி உருகி ஆஹா, வாய்ஸ் வரைக்கும் முதல்ல ஓட்டு வாயிலே.
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
இல்ல இப்படி பிடிச்சா ஓகேவா? இல்ல இப்படி பிடிச்சா ஓகேவா?
ஓட்டாரா கொடுத்த ஃபர்ஸ்ட்.
அவன் அப்படி அப்படி பிடிக்கிறியா?
கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா.
சரி, நம்ம போய் டீ சாப்பிடலாம். டீ சாப்பிட மாட்டோம், டீ குடிப்போம்.
மிச்சமே இல்லை.
எதுக்கு
போய் சாம்பார் வாங்க வேண்டியதானே?
ஒரு வாழை சாம்பார் கேட்டால் நான் சும்மா எனக்கு திட்டிடுவான். இப்போ என்ன நீ சாம்பார் தர மாட்டியா?
எடுத்துக்கேன், உசுரே வந்தாயா.
காதை விரித்து வைத்தால் நாங்கள் வருவோமேன்னு வர்றாங்கல்ல, என்ன சொல்ற? போ.
கொட்டிட்டான்டா. காலையிலே பசியில டீ வடைய போட்டாச்சு. அங்க ஒரு ஜீவனை படுக்க போட்டு வந்தாச்சு. சாம்பார் உரப்பா இருக்கிறது எங்க வேணா கேள்விப்படுறேன். நம்ம ஊர்ல எப்படி இருக்கு சாம்பார்? லைட்டா இனிப்பா.
ரெண்டு மூன்று கரண்டி ஊத்த வேண்டி இருக்கும்.
அம்மே
ஆடி இல்ல ஆடி இல்ல.
டீ கடைக்கு வந்திருக்கேன்.
Hello guys, I am under water.
Next என்னடா பிளான்?
நெக்ஸ்ட் இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக kookal போகிறோம். ஆக்சுவலாக kookal தான் நம்ம ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண டெஸ்டினேஷனு.
ஓகே,
ஏன்னா இது வரைக்கும் அங்கே நிறைய பேர் போயிருக்காங்க. ஆனால் நம்ம அந்த kookal எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுன்றதுனால ஸ்ட்ரைட்டாக kookal kookal போயிட்டு இங்கே நம்ம ரூம் இருக்கு. நம்ம ரூமில்
அதான் நீ என்ன பிளான் பண்ணிட்டு இருக்க? ரெண்டு பேரும் ஊதி ஊதி விளையாடிட்டு இருக்காங்க கூறு.
நல்லா இல்ல நல்லா இல்லைன்ட்டு இவ்வளோ குடிச்சிருக்கீங்களே தம்பி. அது பேர் இங்க வரு, பக்கத்துல வரு.
என்னடா சரக்கு அடிச்சுட்டு என்னமோ மூணாவது போற மாதிரி முக்குற.
ஏ நல்ல பையன் பண்ணி அது போய் சரக்கு இருக்கு.
வண்டியில ரெண்டு ஸ்டாக் இருக்கு.
இந்த ஒரு கிளாஸ் காலையில் காலி பண்ணலைன்னா அந்த நாளே ஓடாது.
கண்டிப்பா
இதை காலி பண்ணோடனே கலக்க ஆரம்பிச்சிடும்.
எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி பாக்குறேன், ஆனா உனக்கு முடியலடா.
அப்புறம் இடத்த தேடணும்.
ஒரு ஒரு நாலு பேர் வீடியோ பார்ப்பாங்களே, நல்ல விதமாக பேசுவோமே, அந்த மாதிரிலாம்
டைம் டு பாத்ரூம்
அதெல்லாம் இல்லை.
கிடையாது. வாய்க்கு வந்தபடி பேசுவோம்.
இல்ல நான் வயித்த வயித்த கலக்குன்னு தான் சொன்னேன்.
கேட்டா கே கேட்டா மூத்தவர் ஐயா.
அதான் வயசு தான் ஏறிட்டே போகுதுன்னு தவிர என்ன அந்த சின்ன பிள்ளை புத்தி
bro bro
என்னைய பார்த்தா வயசான
இல்லை
அவர்கிட்ட போகவே இல்லை.
மாதிரிலாம் தெரியாது.
வயிற்றுல வேலையை காட்டுறாங்க ப்ரோ.
நான் சொல்லல, இப்பதான் சொன்னேன். அதுக்குள்ள வயித்த கலக்கு நாய்.
ஸோ காய்கறிலாம் இங்கேயே வாங்கிட்டு போகலாமா?
சோ சோ மிட்டாய் சைதுவா.
காய்கறிலாம் இங்கேயே வாங்கிட்டு போகலாம் இருந்துச்சு. ஆனால் எந்த கடையும் திறக்காதனால தான் இருக்கு.
அதனாலதான் கறிக்கடை மட்டும் திறந்துருந்துச்சு. கறிக்கடை வாங்க, கறியில கறி வாங்க.
ஐயோ எனக்கே ரோலிங் ஆகுது.
போயிட்டு அங்கே ரேட்டு பார்த்தோம். ரேட்டு ரேட்டு வந்து கன்வீனியன்ட்டாக இல்லைன்றதுனால நம்மளே
ஐயோ பெருசு அந்த அக்கா வரியா?
ஐயா நம்மளே
நான் இப்போ மட்டும் பார்க்குறேன். இல்லை பெரிய மனுஷன் தானே.
டேய் நான் சொன்னேன் பார்த்தேன்டா, ஏன்னா உசுர வாங்குற.
என்னது?
இந்த மாதிரி கொடைக்கானல் வந்து அடிக்கடி வர்றது, பக்கத்து வீடு மாதிரி நினைச்ச நேரம்லாம் போறது.
ஆமா
டூரிஸ்ட் ஸ்பாட்னாலே மதுரைக்காரங்களுக்கு கொடைக்கானல், ஏன்னா பக்கத்துல அதான் இருக்கு.
கண்டிப்பா. அதனாலதான் நாங்க எப்பவுமே வர மாதிரி இந்த கொடைக்கானல்ல வந்து இந்த லேக்கை சுத்தி பார்த்துட்டு கேரட்டை வாங்கி தின்னுட்டு மேகி வாங்கி தின்னுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பாம சரி புதுசா ஒரு இடத்த போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூக்கல்ன்ற ஒரு இடத்த பிளான் பண்ணோம்.
வந்துட்டு அங்க அங்க நூறு ரூபாய்க்கு மேகி விற்பாங்க, அதை தின்னுக்கிட்டு ரிட்டர்ன் பண்ணி
ஆஹா,
அங்க போயிட்டு இவங்க சமைக்க போறேன்னு சொன்னாங்க. அங்க போய் சாப்பிடும் போதுதான் தெரிய போகுது என்ன ஆக போகுதுன்ட்டு. பார்ப்போம், பொறுத்து வந்து பாருங்க சமைச்சு என்ன பண்றாங்கன்ட்டு. சொய் சொய் அப்புறமா சரி பேரு பேசு.
பிளேஸ் சொல்ற பேச முடியா?
தொட்டா எட்டமெல்லாம் தூள் படுறது. மம்பட்டி எட்டா மம்பட்டியா மம்பட்டி எட்டா மம்பட்டியா.
நான் உனக்கு சொல்லி இருக்கும் போது அதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் அவர் அங்கேயே அங்கேயே அவர் அந்த ரூம்ல போய் நம்ம எத்தனை பேர்?
நம்மளுக்கு போனுக்கு சார்ஜரே கொடு.
அஞ்சு பேர் வந்திருக்கோம்.
அஞ்சு பேர் வந்திருக்கோம். ஸோ நம்ம சமைக்க போறது என்ன?
அஞ்சு பேர்த்துக்கு ரெண்டு பெட்டு தான்.
ஆனா இந்த ஈரல் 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 என்னதான் கடையில கறி வாங்கினாலும் கடைசியில் அந்த ஈரல் வாங்கினாதான் மக்களுக்கு ஒரு மனசே அடங்கும்.
பத்து
ஏதோ பண்றோம், சமைக்கிறோம், பட் அந்த இடத்துல போயிட்டு இதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நைட்ல இருந்து ஃபுல்லாமே வந்துட்டு மழை ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு.
Excuse me.
ஏன் நான் பேசும்போது உள்ள வந்து தான் பேசுவியா?
பேசிட்டு இருக்க, பேச பேச
ஆ போ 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 போய் சமைக்கிற வேலையை பாருங்கண்ணா, போங்கடா.
வாங்கி
அப்புறம் கறி வாங்கியாச்சு. கறியை வாங்கிட்டு டக்குன்னு கார் எடுத்தோம்னா டப்புன்னு நம்ம ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்கே போய் ரூம்ல போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுத்துட்டு ஜாலி பண்ணலாம், ஜாலி பண்ணலாம்.
ஜாலி பண்ணலாம்.
எப்பயுமே நார்மலாக வந்தால் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக வந்தால் அந்த சமைச்சு கடையில் தான் மோஸ்ட்லி வாங்குவோம். அதுக்கு எதுக்கு ஒரு தனி அமௌண்ட் செலவாகுதுன்னு சொல்லிட்டு நம்மளே சமைச்சு சாப்பிட்டா என்ன?
அது வேற ஒன்றும் இல்லைங்க, பட்ஜெட் இல்லை, அதான் உண்மையான காரணம்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
அதைத்தான் இப்படி சொல்லலாம் அப்படி சொல்லலாம்னு ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். பட் நம்ம சமைச்சு சாப்பிட்டா அதுல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நம்ம சமைக்கிறோம், நெய் ஊத்தி நேசம் குட்டி அப்படின்ட்டு எல்லார் கையிலயும் அலசி கீழே கொட்டி அப்படின்ட்டு ஏதாவது பண்ண வேண்டியதுதான்.
ஏன்னா நம்ம சமைச்சது நம்ம தவிர வேற யாரும் சாப்பிட முடியாது.
இப்படிதான் ஏதாவது கிளம்பிடுவாங்க. நம்ம பேச ஆரம்பிச்சாலே கிளம்பிடுவாங்க. சரி, நம்ம வந்த வண்டி இதுதான், வந்த வண்டியில இருந்து கிளம்ப போறோம்.
பாருங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். யாரு தெரியுதா?
தெரியுதுல?
போடு. இந்த ரூம் தான் நம்ம பிடிச்சது. இங்கதான் எல்லா ரூம் பண்ண போறோம்.
ஆனால் ரொம்ப கஷ்டங்க இந்த விறகடுப்புலாம். கண்ணு எவ்வளோ எரி எரியுது.
விறகடுப்புல சமைக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம்.
இதுதான் டே உன்னோட நைட், ஃபர்ஸ்ட் நைட் நைட்டில் முதல் நைட்டு வச்சுக்கோங்க.
இங்க பாருங்க நம்ம எவ்வளோ ஹைட்ல இருக்கோன்ட்டு.
ஏய் ராசா.
இங்க பாத்தீங்களா?
பாறைலாம் மேலேருந்து விழுந்து கிடக்குதுங்க. இவ்வளோ பெரிய பாறை.
இது கொடுத்து ஸ்டாண்டிங் பாறை கிடையாது, அங்கேருந்து உருண்டு வந்த பாறை.
ஆமாம், அங்கேருந்து இவ்வளோ தூரம் கீழே இறங்கி வந்துட்டு கடைசியில் இங்கே வந்துட்டு ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் ஒரு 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 கிலோமீட்டர் இருக்கும் ஃபால்ஸு.
வந்தோம் கடைசியில பார்த்தோன்னா.
அதுக்கப்புறம் கீழே இறங்கக்கூடாது.